அனைவராலும் அறியப்பட்ட முன்னணி வீட்டு உபயோகப் பொருட்கள், அதாவது எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் கொடுத்திருக்கக்கூடிய அருமையான வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி குறைந்தபட்சமாக இருபதாயிரம் வரைக்கும் நம்மளுக்கு சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வேலைக்கான நேர்காணல் இந்த வாரத்தில் நடைபெற்று வருது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேக்கன்சி முடியறதுக்கு முன்னாடி விருப்பம் உள்ளவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா இருநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுல இருந்து அதிகபட்சமாக இருபத்தாறு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு, இரண்டு வருடம் ஐடிஐ முடிச்சவங்க, அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோ மற்றும் டிகிரி முடிச்சவங்களும் இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். டிப்ளமோ டிகிரியில நீங்க டிஸ்கண்டினியூ ஆயிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால முயற்சிக்க முடியும். எந்த வருடத்துல படிச்சு முடிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் படிச்சு முடிச்சுட்டு வெளியில வந்தவங்க இந்த வேலை வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேப்ஸ் அப்ரெண்டிஸ் ட்ரைனிக்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பை பயன்படுத்தி குறைந்தபட்சமாக நம்மளால இருபதாயிரம் வரைக்கும் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நமக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி இரநூத்தி ஆறு ரூபா நமக்கான சம்பளமாக இருக்கும். இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர்ஸ் டியூட்டிக்கான சம்பளம். தினசரி இந்த நிறுவனத்தில் டூ ஹவர்ஸ் ஓட்டி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒன் ஹவர் ஓட்டிக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தோரு ரூபான்ற வீதத்தில் வழங்கப்படுது. நீங்கள் eight hours duty plus two hours O T பார்க்கறது மூலயமா குறைந்தபட்சமாக மாதத்தில் இருபதாயிரம் வரைக்கும் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த நிறுவனத்தில் இருக்கு. இந்த நேரத்தில் வேற ஏதாச்சும் பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு வழங்கப்படுது. டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்துல இருந்து பல்வேறு இடங்களுக்கு இருக்கு அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ப்ளஸ் டூ ஹவர்ஸ் ஓட்டி இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கான வீக் ஆஃபை பொறுத்த வரைக்கும் மந்த்லி ஃபோர் சண்டே நமக்கு வீக் ஆஃபாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் நியரில் இருக்கக்கூடிய சுங்குவான் சத்திரம், இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த முன்னணி எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்க முடியும். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வேலை தேடின்னு இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.